மஹாபாரதத்தின் மிக கொடூரமான நாள். நாள் பதிமூன்று. த்ரோணர் இன்று சக்கர வியூகத்தை அமைத்தார். அதை உடைக்கத் தெரிந்த ஒரே ஒருவர் அர்ஜுனன். ஆனால் துரியோதனன் சதி செய்து அர்ஜுனனை வேறு திசைக்கு இழுத்துச் சென்றான். பாண்டவர்கள் குழம்பிய அந்த நேரத்தில் இளம் அபிமன்யு முன்னேறி சொல்கிறான், இந்த வியூகம் உள்ளே நுழைவதை நான் அறிவேன். நான் உள்ளே போகிறேன். நீங்கள் பின்னால் பின்தொடர்ந்து வந்தால் நம்மால் அதை உடைக்க முடியும். அவன் பாய்ந்தான். ஆனால் பாண்டவர்களை தடுக்க ஜெயத்ரதன் வந்தான். அவன் பெற்று வைத்திருந்த வரம் காரணமாக பாண்டவர்கள் ஒருவரும் வியூகத்துக்குள் செல்ல முடியவில்லை. அபிமன்யு தனியாகிவிட்டான். உள்ளே சென்று அவன் புயலாக போரிட்டான். கர்ணனின் ரதம் நொறுங்கியது. லக்ஷ்மணன் விழுந்தான். வியூகமே குலுங்கும் அளவிற்கு அபிமன்யு போரிட்டான். அவன் தடுக்க முடியாதவன் என்று புரிந்த த்ரோணர் அவன் ரதத்தையே நொறுக்க திட்டமிட்டான். ரதச்சக்கரம் உடைந்தது. குதிரைகள் விழுந்தன. வில்லும் முறிந்தது. ஆனால் ஆயுதமில்லாமல் இருந்தாலும் அபிமன்யு ஒரு ரதச்சக்கரத்தை தூக்கி அதே வீரத்துடன் எதிர்த்தான். அந்த காட்சி கௌரவர்களின் இதயத்தையே குலைக்க வைத்தது. ஆனால் தர்மம் காக்கப்படவில்லை. துரோணர், கர்ணன், கிருபர், சல்யன், துரியோதனன், அச்வத்தாமா ஆறு பேரும் சேர்ந்து ஒரே இளைஞனை சூழ்ந்து தாக்கினர். சுற்றிலும் அம்புகளின் மழை. அவன் உடல் இரத்தத்தில் நனைந்தது. ஆனால் பின்னடையவில்லை. இறுதியில் அச்வத்தாமா தலைக்கு நேராக அம்பை எய்தான். அபிமன்யு தரையில் விழுந்தான். ஆனால் அவன் முகத்தில் ஒரு வீரனின் அமைதி. இது பதினேழு வயது இளம் சிங்கத்தின் அமரச்சாவு.